இப்போ பார்த்தோன்னா காவேரி கன்சீவாக இருக்க விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம விஜய்கிட்ட சொல்லணும் கால் பண்ணுறாங்க. ஆனால் கால் அட்டன் பண்ணவே இல்லை. அதுக்கடுத்து வீட்டில் பார்த்தா அவங்க வீட்டில் அம்மா அவங்க எல்லாத்துக்குமே சந்தேகம் வந்துடுது. அவங்க அம்மா கேட்குறாங்க, எடக்கு முடக்க பதில் சொல்லி தப்பிச்சிடுறாங்க. ஆனால் கங்காட்ட தப்பிக்கவே முடியல. சொல்லுடி, நான் உன்னோட அக்கா தானடி, எல்லாத்தையும் சொல்றி அப்படின்றப்ப, ஆமாக்கா டேட் தள்ளி போயிருக்கு. ஏண்டி உங்க கூட எதுவுமே இல்லைண்ட, அப்புறம் என்னடி இப்படி சொல்கிற? இல்லை என்னடி சொல்கிற, இது இப்போ உள்ள சூழ்நிலை இது வேறையாடி, நான் உன்னை திட்டுறதா என்ன பண்ண எனக்கே தெரில. சந்தோஷமான விஷயத்தில் சந்தோஷம் கூட பட முடியாத நிலமையில இருக்கேன். எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. உனக்கு நீ கன்சீவாக இருக்கிறத பாராட்டணும் சந்தோஷப்படணும்னு நினைக்கிற நிலமையிலக்குள்ள நம்ம இல்லையே, என்னடி பண்ண, அம்மாட்ட சொல்லவா அப்படின்ட்டு காவேரி கேட்குறாங்க, கங்கா கேட்குறாங்க. உடனே காவேரி, அக்கா அம்மா திட்டுவாங்க, அப்போ இதை எப்படி மறைக்கிற விஷயம் என்னைக்குனாலும் தெரியாதானடி போகுது அக்கா, சூழ்நிலை வரப்போ சொல்லலாம். என்னத்த சூழ்நிலை, கண்டிப்பாக அம்மாட்ட மறைச்சோம்னா இதுக்கு மேலேயும் திட்டுவாங்க அப்படியே அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க.